கலந்தாய்வு செய்து உரையாடி ராகுல் காந்தியை அழைத்து வந்து தமிழ்நாட்டிற்கு நிர்வாகிகள் சந்திப்பு புதன் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை என்று நாம் திறப்பதற்கு முன்பே சொல்லி வருகிறார்கள் அப்படிப்பட்ட காவல்துறை புடன் விசாரணை நாம் மீடியாவை வைத்துக் கொண்டு ஒரு பயன் நடத்துவதோ அதை பற்றி பாதிப்பது சரியான பல பேரை கைது பண்ணியிருக்கிறார்கள் பதினோரு பேரை நேற்று இரண்டு மூன்று பேரை கைது செய்திருக்கிறார்கள் நாங்கள் வைக்கும் கோரிக்கை எல்லாம் உண்மையான குற்றவாளியை வெளியில் கொண்டு வருகிறீர்கள் யார் யாரெல்லாம் இதனுடைய பின்னணியிலே இருக்கிறார்களோ அவர்களை கண்டுபிடிக்க வேண்டும் ஆகையால் சரியான திசையில் விசாரணை சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் உறுதி நம்புகிறோம் இதற்கு மேல் புலன் விசாரணை முடிந்த பிறகு கட்சியுடைய கருத்தை நாங்கள் சொல்றோம் பிஜேபியுடைய மகளிர் அணி தலைவியை காவல்துறையில் தேடிக்கொண்டிருப்பதால் பிஜேபியை சார்ந்தவர்களை கைது செய்திருப்பதால் தகவல் வந்து கொண்டிருக்கிறது தகவல் விசாரணை முடிவுக்கு பிறகு இதை பற்றி நாம் பேசலாம் என்று தேர்தலுக்காகவும் அரசியலுக்காகவும் பேசுகிறது நாம் ஒரு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிப்போம் இது பின்புலமாக யார் இருக்கிறார்கள் அதைதான் முடியும் அவ்வளவு சாதாரணமாக ஒரு அரசியல் கட்சி தலைவரை தொட முடியாது இதற்கான பின்புலம் யார்

சுட்டுக் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எடுக்கோட்சேவுக்கு யார் யாரெல்லாம் ஆதரவு அளித்தார்கள் அவர்களை கண்டித்து இருக்கிறோம் தாயை பற்றியோ நாங்கள் விமர்சனம் செய்தோம் அதே போன்ற சவார்களுக்கும் எங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறது சித்தாந்தத்தின் அடிப்படையில் பிரச்சனை இருக்கிறது என்றால் நாங்கள் சவார்கரை விமர்சிக்கிறோம் சவார்கருடைய மனைவியோ சவார்கருடைய தாயோ விமர்சனம் ஆனால் தமிழ்நாட்டில் தான் புதியதாக ஒரு அவதாரம் எடுத்து தலைவர் பெண் என்று பார்க்காமல் புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதாவை விமர்சிக்கிறார் இறந்து போனவர்களை விமர்சிக்கிறார் தலைவருடைய குடும்பத்தை விமர்சிக்கிறார் இப்பொழுது நீதி அரசர் சந்திரவை விமர்சிக்கிறார் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் எந்த அரசியல் கட்சி தலைவரும் இவ்வளவு மோசமாக இவ்வளவு தன்னுடைய தரத்தை விட்டு கீழே இறங்கி அரசியல் என்று இருக்கும் அதிகாரம் என்று இருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் இருப்பார்கள் யார் யார் எப்படி எல்லாம் ஒரு கீழ்தரமான அரசியலை செய்து கொண்டு நாங்கள் கூட பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தோம் தனிப்பட்ட முறையில யாரையும் தாக்கல தனிப்பட்ட முறையில் யாரையும் பழி வாங்குவோம் சொன்னால

காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் நிலைப்பாடு காங்கிரஸ் சட்ட ரீதியாக உச்ச நீதிமன்ற தீர்ப்பு காவிரி மேலாண்மை தீர்ப்பு காவிரி மேலாண்மைய வழிகாட்டுதல் கூறிய தீர்ப்பு இதையெல்லாம் மதிக்க வேண்டும் தமிழ்நாட்டிற்கு அமைக்க வேண்டிய உரிமையை கர்நாடக அரசு முடிக்கவே வேண்டும் தமிழ்நாட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும் இதுல காங்கிரஸ் தெளிவாக இருக்கு சொல்ல கர்நாடக அரசுக்கு எதிராக போராடவும் தயாராக தலைமை வந்து அமெரிக்கம் காங்கிரஸ் தமிழ்நாட்டு ஆகியிருக்கும் ரெண்டு நெஞ்ச விஷயம் தெளிவாக பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது இதற்கு பேசுகிற மாநிலத்துக்காக சொல்லுங்க

அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தணும் இதை யார் நடைமுறைப்படுத்துகிறோம் எல்லா பெருமைக்குரியவர்கள் இருக்கீங்க முன்னாடி விவரமானவர்கள் இருக்கீங்க இந்த நாட்டுடைய செய்தியை தினதன மக்களுக்கு ஒன்று சேர்த்திருக்கிறது உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் காவிரி மேலாண்மை வாரிய தீர்ப்பையும் நடைமுறைப்படுத்தவில்லை ஒரு மாநில அரசு கன்னடக அரசுன்னா யார் இது தலைவரனோ ஒன்றிய அரசு தலைவனும் பிரதமர் தலைவரம் நீ ஏன் நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்தவில்லை ஏன் நீங்கள் காவிரி மேலாண்மை வாரிய தீர்ப்பை நடைமுறை முடியும் நடைமுறைப்படுத்துங்கள் என்று அழுத்தம் கொடுக்கணும் அது அழுத்தம் கொடுக்கறத பாதி நாம தமிழ்நாடு பாதிக்கப்பட்டவரு தமிழ்நாடு இந்த பிரதிவாதி கர்நாடகா மாநிலத்தை இல்லாதவரை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அமைச்சராக என்ன பதவி உறுதுகிறாங்க கூட ஜல்ஜீவன் நீர்வளத்து உலகிறார் சென்னை ஞாயிற்றுமும் பிரச்சினை இருக்குது ரெண்டு பேருக்கும் எனக்கும் எதிர்விண்டு காரணம் தவறாக இருக்குது

பரிணாம வளர்ச்சி ஏற்படுத்த அவர் ஏற்படுத்தாது அது அவங்க கட்சியோட பிரச்சனை நாம வந்து என்ன கொஞ்சம் விமர்சனம் காங்கிரஸ் சாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடர்ந்த தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் வாக்குறுதியை சொன்னார் ஆட்சி அமைக்குமானால் ஒன்று தமிழ்நாட்டில் சமூக நீதி அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு சமூக நீதிக்காக அவர்கள் யாரு கூட கூட்டணி வச்சிருக்காங்க பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க அவங்க தான் கேட்ப இந்திரா காந்தி தைரியமாக வெளியில் வந்து என்ன சொன்னாங்க இதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் மன்னிப்பு போகிறது தவறு நடந்தது நடந்திருக்குன்னு சொன்னாங்க இதுதான் தலைவருடைய தலைமை பண்பு ஆனா பத்தாண்டுகளை எமர்ஜென்சி நடக்குது பத்தாண்டுகளை எமர்ஜென்சி நடந்து அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடக்குது இதை பேச மாட்டேன்றாங்க யாராவது ஜேர்னலிஸ்ட் உங்களை மாதிரி பத்திரிகையாளர் பேசுனா அவ்வளோ சரிப்படுத்துது எங்களை மாதிரி தலைவர்கள் யாரெல்லாம் கொஞ்சம் குரலை உயர்த்தி மக்களுக்காக பேசினா சிறைப்படுத்துவது உண்மைக்கு தொடர்பான வழக்கு போடுவது ஏன் முதலமைச்சர்களையும் சிறைப்படுத்துறாங்க ஐநா சபை கண்டிக்குது அப்ப முதலமைச்சரை சிறைப்படுத்துவார்கள் தான் இவர் என்ன இனத்தனி எமர்ஜென்சி தான் பார்த்துட்டு இருக்கு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இல்ல நீட் தேர்வை கொண்டு வந்ததே பிஜேபி தான் எல்லாம் காங்கிரஸ் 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 காலத்தில் இந்தியன் நேஷனல் கவுன்சில் மெடிக்கல் நேஷனல் கவுன்சில் சொன்னாங்க எல்லா தனியார் பல்கலைக்கழகங்களும் மருத்துவ பல்கலைக்கழகங்களில் நிறைய நடைமுறை சிக்கல் ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்ன பேர் ஒரு பரிந்துரை கொடுத்தாங்க எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நீட்டு கிடையாது அரசு பள்ளி மாணவ மாணவிகளை நேசிப்பவர்கள் விபரங்களுக்கு ஸ்டே ஆடுவாங்க தடுப்பாணை வாங்கின பேர் ஆட்சி மாற்றம் வருது ஆட்சி மாற்றம் வந்த பேர் காங்கிரஸ் ஆட்சி ஆட்சி அவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க அதற்கு பிறகுதான் சங்கல்ப் என்ற இயக்கம் உச்ச நீதிமன்றத்தை நாடு வாதி பிரதிவாதி இப்ப இருக்கிற பிரதமர் மோடியுடைய அரசு சங்கல்ப் இயக்கம் சொன்னது கொண்டு வரணும் நீங்க நான் கொண்டு வர நாங்கள் ரெண்டு பேருக்கு என்ன முரண்பாடு சங்கல்ப் இயக்கம் என்ன இயக்கம் அது யாருடைய என்ஜிஓ

来，过来，过来，过来。